அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நம் நாடு, வாழ்க வையகம். சில திருக்குறள்களும் திருவள்ளுவரும் என் பார்வையில். திருக்குறளையும் திருவள்ளுவரையும் சரியாக புரிந்து கொள்வீர். கருத்தாக்கம் பத்ம இராமலிங்கம். நான் விவாதிக்கும் திருக்குறள்: அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்துப்பால் அதிகாரம் நான்கு. அறன் வலியுறுத்தல். குறள் எண் முப்பது. இந்த திருக்குறளுக்கான இதுவரை உரை எழுதியுள்ள சான்றோர்களின் உரைகளையும் விளக்கங்களையும் காணும்போது எனக்கு வியப்பை விட மனவருத்தம் மேலிடுகிறது. வியப்பு என்பது எவ்வளவு பெரிய சான்றோர்கள் கூட சரியான பொருளைக் கூறவில்லையே என்று. மன வருத்தம் என்பது திருவள்ளுவர் மனிதநேய அபிமானமே இல்லாமல் பணியாட்களை இழிவுபடுத்துள்ளதாக பொருள் கொண்டமை. விவாதம் ஒன்று. முதலில் ஒரு மிகப்பெரிய சந்தேகம், பல்லக்கைச் சுமப்பவர்கள் அறவழியில் செல்லாதவர்களா? கொடுங்கோல் அரசர்களும் கொடுங்கோல் அரசிகளும் கூட அக்காலத்தில் பயணம் செய்துள்ளார்கள். அவ்வாறு எப்படி இவ்வாறு பொருள் கொண்டிருப்பார்? அதைச் சுமந்து சென்ற பணியாட்களில் பலர் மிகச்சிறந்த அறவழியில் கூட வாழ்ந்து வந்திருக்கலாம். மிகச்சிறந்த மனிதனாகக் கூட இருந்திருக்கலாம். கொடுங்கோல் அரசரை விட மிகவும் நல்லவனாக இரு. விவாதம் இரண்டு. பெரும்பாலும் பெரும் வசதியான புலவர்கள், கலை வித்தகர்கள், வணிகர்கள், அரச குடும்பத்தார், இளவரசிகள், அரசிகள் போன்றோர் சிவிகையில் பயணித்துள்ளார்கள். அக்காலத்தில் குறிப்பாக சிறந்த ஆசான்களை அவர்களின் சீடர்கள் பல்லக்கில் சுமந்து சென்ற நிகழ்வுகளும் பல உண்டு. அவ்வாறெனில் சீலம் மிகுந்த ஆசான்களை, உயரிய ஆசான்களை உயர்வாக வழிபடும் அவர்களின் அறிவுரைப்படி அறவழியில் நடந்த சிவிகையை சுமந்து சென்ற பல சீடர்கள் அறநெறி தவறி நடந்து வாழ்ந்ததாக இருந்ததால்தான் அவர்கள் சிவிகை தூக்கும் நிலை ஏற்பட்டதாக சித்தரிக்க முடியுமா?
வள்ளுவரின் கருத்து அதுவல்ல. பதம் மூன்று ஊர்ந்து செல்பவர் என்று சிவிகையில் அமர்ந்திருப்பவரை குறிக்கின்றனர் உரையாசிரியர்கள். அமர்ந்திருப்பவர் எவ்வாறு ஊர்ந்து செல்ல முடியும்? அடுத்து சிவிகையில் பொன் நவமணிகள், ஆடைகள், நகைகள், இறைவன் சிலைகள் இவற்றை சுமந்து கொண்டு சென்ற வரலாறும் அதிகம் உண்டு. அந்த அக்கிரணைப் பொருள்கள் ஊர்ந்து சென்றனையுமா? சிவிகையிலேயே அமர்ந்திருந்தார். சிவிகையிலேயே நடக்கவோ தவழவோ இல்லை. எனில் எப்படி ஊர்ந்தான் என்ற பயன்பாடு சிவிகையில் அமர்ந்திருந்தவனுக்கு ஏற்புடையதாய்.
சில நேரங்களில் சிவிகையில் அமர்ந்திருந்தவன் களைப்பினால் தூங்கும்போது உடல் அசைவு கூட இல்லாமல் இருந்திருக்கும். அவ்வாறெனின் ஊர்ந்தான் என்பது ஏற்புடையதான. ஊர்ந்தான் என்ற சொல்லின் பொருள் பற்றி இப்பதிவில் பிறகு காண்போம். விவாதம் நான்கு. இன்றைய காலகட்டத்தில் கூட துப்புரவுப் பணியாளர்கள் மற்றும் மற்றும் கடைநிலைப் பணியாளர்களில் கூட மிக அதிக விழுக்காடு அறநெறி நின்று அறவழி தவறாமல் வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். அதனால்தான் அத்தொழிலில் மிகுந்த சிரமங்கள் இருந்தும் அத்தொழிலைக் கைவிடாமல் தன் பணி செய்து கிடக்கின்றனர். இல்லையெனில் அவர்கள் வாழ்வதற்கு வேறு வழிமுறைகளைத் தேர்ந்தெடுத்து இருக்கலாம். பிச்சை எடுத்தோ கொள்ளை அடித்தோ வாழலாம். ஆனால் இல்லை. ஆனால் திருடர்கள், கொள்ளையர்கள், பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தும் அரக்கர்கள், மிகுந்த செல்வமும் வசதியும் உடைய அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், நடிகர்கள், அரசுப் பணியில் உள்ளவர்கள் அறநெறியின் படி நடப்பதால் தான் பல சுகபோகங்களை அனுபவிக்கின்றனர் என்று பொருளா? கீழ்நிலை, கடைநிலை ஊழியர்கள் அனைவரும் அறநெறி தவறி நடப்பதால் தான் அவர்களுக்கு அந்நிலை ஏற்பட்டுள்ளது என்று திருவள்ளுவர் கூறியிருப்பாரா? நிச்சயமாக இல்லை. என்னை கேட்டால் வரி ஏய்ப்பு செய்யும் நடிகர்களை விட, அரசியல்வாதிகளை விட, அரசு அதிகாரிகளை விட கடைநிலை ஊழியரின் அறநெறி வழுவாமல் ஊழல் இல்லாமல் பணியாற்றும் முறைமை. விவாதம் ஐந்து. கயமை, கலாமை, கூடா ஒழுக்கம், கூடா நட்பு போன்ற அதிகாரங்களில் கூட திருவள்ளுவர் அறநெறி வழுவி கயமை உடன் நடக்கும் மனிதர்களைக் கூட மென்மையான வார்த்தைகளால் தான் சாடியுள்ளார். மிக மோசமான கயமை குணம் படைத்தவன் கூட திருக்குறளைப் படித்தால் அவன் மனம் வருந்தாத அளவு, அதினம் வரும் அளவு கயமை குணம் உள்ளவர்களைக் குறிப்பிட்டுள்ளார். வன்மையாகச் சாடவில்லை. தேவரனையர் கயவர் என்று ஓரிடத்தில் வஞ்சப்புகழ்ச்சியாகக் கூட கூறியுள்ளார். திருக்குறள் பற்றி நன்கு அறிந்த அனைவரும் இதை நிச்சயமாக ஒத்துக்கொள்வர். அப்படிப்பட்ட திருவள்ளுவரா பல்லக்கில் செல்பவன் அறத்தின் பயனாலும் சுமப்பவன் அறற்றும் அவர்களை இழிவுபடுத்தி குறள் படைத்திருப்பார்? சற்று சிந்திக்க வேண்டுகிறேன்.
அறத்தா றிதுவென வேண்டா சிவிகை. பொறுத்தானோ டூர்ந்தான் நிடை. அறத்தாறு இதுவென வேண்டான் சிவிகை. பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. செய்யுளில் அசை, சீர், தளை, அடி, தொடை முதலியவற்றின் இலக்கணம் நோக்கி சில இடங்களில் சொற்கள் விகாரப்படும். இவ்விகாரங்கள் செய்யுள் இலக்கணத்தை நிறைவு செய்தற் பொருட்டு வருவதால் செய்யுள் விகாரங்கள் எனப்பட்டன. வலித்தல், மெலித்தல், நீட்டல், குறுக்கல், விரித்தல், தொகுத்தல் வரும் செய்யுள் வேண்டுழி. ஒருமொழி மூவழிக் குறைதலும் அனைத்தே கடைக்குறை நன்னூல் நூற்று ஐம்பத்தாறு. சொல்லில் இறுதி எழுத்து குறைந்து வருவது. இந்த குறளில் கடைக்குறையாக வேண்டான் என்பது வேண்டா எனவாயிற்று.
அறத்தாறு இதுவென அறத்தின் வழி இதுதான் என. வேண்டா சிவிகை வேண்டான் சிவிகை எனக்கு சிவிகை வேண்டாம். பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அவர்களோடே இடையே மெல்ல நடந்தான். பொறுத்தானோடு ஊர்ந்தான் சுமப்பவனோடு ஊர்ந்தான் என்றுதான் உள்ளதே தவிர பொறுத்தானுக்கும் ஊர்ந்தானுக்கும் இடை என்று இல்லை. தான் இடை என்றும் வரவில்லை. பொறுத்தானோடு ஊர்ந்தான் சுமப்பவனோடு சேர்ந்து என்பதுதான் உண்மையான பொருள். இருவருக்கும் உள்ள வேறுபாடு என்றுதான் வருமேயன்றி இருவனோடு உள்ள வேறுபாடு என்பது இலக்கண முரண்பாடு. பொறுத்தானோடு ஊர்ந்தான் வேறுபாடு என்பது முற்றிலும் தவறு. எல்லா இடங்களில் பொருள் கொண்டமையால் சில குறள்களின் பொருளில் அனர்த்தம் ஏற்பட்டதை அறவாழி அந்தணன் குறள் விளக்கப் பதிவில் எடுத்துக் காட்டியுள்ளேன். ஊழிப்பெயரெனும் குறள் விளக்கம் மூலமாக. மூன்றாம் வேற்றுமையின் உருபுகள் ஆல் ஆன் ஒடு ஓடு. கருவிப்பொருள், கருத்தாப் பொருள், உடன் நிகழ்ச்சிப் பொருள் இவை மூன்றாம் வேற்றுமையின் பொருள்கள். இராமனோடு முருகனுடன் நிகழ்ச்சிப் பொருள் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான். இதுவும் உடன் நிகழ்ச்சிப் பொருள்தான்.
இவ்விடத்தில் இடை என்பது இடையில், அதாவது அவர்களுக்கு மத்தியில் என்று பொருள். அவர்களின் ஊடே, இடையே. ஏனைய உரையாசிரியர்கள் இடை என்ற சொல்லிற்கு வேறுபாடு என்று பொருள் கொண்டனர். இருவருக்கு இடையில்தான் வேறுபாடு என்ற பயன்பாடு வரும். இருவனோடு என்று வரும் போது என்ற பயன்பாடு எவ்வாறு பொருந்தும்? புரியும் என்று கருதுகின்றேன். மேலும் பொறுத்தான், ஊர்ந்தான் என்று ஆண்பால் இறந்த காலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதையும் கவனிக்கவும். அதாவது பொறுத்தானுக்கும் ஊர்ந்தானுக்கும் இடை என்றில்லை. அல்லது பொறுத்தான் ஊர்ந்தான் இடை என்று கூட வரவில்லை. வல்லுநர்கள் கவனத்திற்கு.
சிவிகை பொறுத்தான் ஊர்ந்தான் இடை என்று இருந்தால் இருவருக்கும் உள்ள வேறுபாடு என்ற பொருளில் இதுவரை உரை எழுதியவர்கள் கூறியது போல பொருள்பட்டிருக்கும். சிவிகையைப் பொறுத்தவனுக்கும் ஊர்ந்தானுக்கும் உள்ள வேறுபாடு என்று இருந்திருக்கும். ஆனால் பொறுத்தானோடு ஊர்ந்தான் எவ்வாறு இடை என்பது வேறுபாடாக இருக்க முடியும்? வேறுபாடு என்ற பொருளில் இருக்க முடியும்.
மேலும் பல்வேறு தமிழ் நூல்களில் ஊர்ந்தான் என்ற சொல்லிற்கு மெல்லச் சென்றான் என்றும், ஒரு ஊர்தியாக இருப்பின் குதிரை, மாடு, தேர் போன்றவற்றை செலுத்திக் கொண்டு சென்றவனையே குறித்தன. தான் செலுத்தாமல் அவ்வூர்திகளில் அமர்ந்து சென்றவனைக் குறிக்கப் பயன்படுத்தவில்லை. சிவிகையில் செல்பவன் அதைச் செலுத்துதல் எங்ஙனம் ஏற்புடையது? பெரு திரைச்சீலையால் மூடப்பட்டு வெளியிருந்து உள்ளும் உள்ளிருந்து வெளியும் சரிவரக் காண முடியா வண்ணம் இருக்கும். அவ்வாறாயின் அதில் அமர்ந்திருப்போன் எங்ஙனம் அதைச் செலுத்த முடியும்? எனவே சிவிகையில் சென்றோனை ஊர்ந்தான் என்பது பொருத்தமற்றது. உங்களுக்காக சிவிகை காத்திருக்கிறது, இதில் வாருங்கள் என்று அழைத்த பின்னும் தாங்கள் யாரும் எனக்கு சிவிகை வேண்டாம், உங்களுடனே நடந்து வருகிறேன், இதுதான் அறத்தின் வழி என்றெண்ணியவாறு. இவ்வாறு தன்பொருட்டு பிறர் இன்னலுறுவதை விரும்பாதவன் வேண்டாம் சிவிகை என்று அதைச் சுமப்பவர்களிடையே தானும் மெல்லச் சென்றான், அறத்தின் வழி இது என்றவாறு. இதுதான் இந்த திருக்குறளின் உண்மையான பொருள். எனது பார்வை.